ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு அன்னைக்கு எடுத்த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து பொங்கல் தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். பாசிப்பயிரும் பச்சரிசியும் போட்டு நல்லா வெந்துட்டு இருக்குது. இப்போ அது கிண்டி விட்டுட்டு இருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பச்சரிசி மாவில் கொழுக்கட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அது நல்லா சுடு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சி உருண்டை பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் தான் வேக வைக்கணும். அது எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ வந்து சாப்பாடு நல்லா வெந்துடுச்சு. வெல்லம் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இருக்கேன். இப்போ பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ முந்திரியும் திராட்சையும் போட்டு நல்லா நெய்யில் வறுத்து அந்த பொங்கலில் கொட்டிக்கிட்டோம். கொட்டி விட்டுட்டு கிளறி விட்டு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அது இறக்கி வச்சிட்டோம். நெக்ஸ்ட் வந்து கொழுக்கட்டை வெந்துடுச்சு. இப்போ வந்து வெந்துடுச்சு. இப்போ கார கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலையும் போட்டு தாளித்து வச்சா அது வந்து கார கொழுக்கட்டை. நெக்ஸ்ட்டு வந்து இனிப்பு கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். ஒரு அரை லிட்டர் பால் எடுத்துக்கிறோம். அது நல்லா ஒரு காய வச்சுட்டு அது காஞ்சதுக்கப்புறம் 2 டம்ளர் சர்க்கரை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் அந்த கொழுக்கட்டையை சேர்த்தா கொழுக்கட்டை பால் கொழுக்கட்டை ரெடி. நெக்ஸ்ட் வந்து வடை தான் எங்கள் அம்மா தான் பருப்பு ஆட்டி கொடுத்தாங்க. நான் தான் வடை செஞ்சேன். அதில் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அதில் நல்லா வடையை உருண்டை பிடிச்சி தட்டி போட்டுட்டேன். வடையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ என்னோடய அக்கா பையன்தான் இது. இப்போ அவன் தான் அவனும் கிருஷ்ணர் வேஷம் போட்டான். என் பொண்ணும் கிருஷ்ணர் வேஷம் போட்டாள். என் பொண்ணு எல்லாம் கலைச்சிட்டா. இப்போ அக்கா பையனை தான் நடக்க விட்டோம் அரிசி மாவில். நெக்ஸ்ட் வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இப்போ படையல் தான் போட போகிறோம். இப்போ 2 பசங்களும் வந்து நின்றுட்டு இருக்காங்க பாருங்கள். இது எங்கள் அக்கா பையன், இது என் பொண்ணு. 2 பேர்த்துக்கும் 1 வீக் தான் டிஃப்ரெண்ட்டு, ஒரே ஏஜ் தான், 1.5 இயர்ஸு. இப்போ எங்கள் அப்பா தான் வந்து பூஜை பண்ண போகிறாங்க. இப்போ செஞ்சு வச்ச பொருள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு படைச்சிட்டோம். இப்போ சாமி கும்பிட தான் போகிறோம். இப்போ எங்கள் அப்பா தேங்காய் உடச்சிட்டு கற்பூரம் ஏற்றிட்டாங்க. இப்போ சாமி கும்பிட்டு இல்லை அந்த படைசல் வந்து பசங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெண் குழந்தைக்கு தான் கொடுக்கணும். அதே மாதிரி பெண் குழந்தைக்கு தான் கொடுத்தாங்க. எங்கள் அக்கா பொண்ணும் ராதா வேஷம் போட்டிருந்தா, கிருஷ்ணர் வேஷமும் போட்டிருந்தா, நல்லா இருந்தது. வருஷம்தான் எங்கள் அக்கா பசங்களும் என் பொண்ணும் சேர்ந்து 3 பேரும் ஒரே தவளை கிருஷ்ணர் வேஷம் போட்டிருந்தாங்க. ரொம்பவும் நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து சாமியெலாம் கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பசங்க எல்லோரும் எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால எங்கள் அப்பாவும் எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் எல்லோரும் சாப்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.